घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈതദേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
ஆகஸ்ட் மாதம் 2024 சிம்ம ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. ஆகஸ்ட் மாதம் ஒரு மாதம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை ஆய்வு செய்வோம். சரி, இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இரண்டு தமிழ் மாதங்கள் வரும். ஆடி, ஆவணி, இரண்டு தமிழ் மாதங்கள் இந்த ஆங்கில மாதத்தில் வரும். நாம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு பலன்களை பார்ப்போம். சிம்மராசி நண்பர்கள் அப்படின்னு சொன்னாவே, சிம்மராசினாவே சிங்கம் போல இவர்களுக்கு எடுக்கக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி. ஏன்னா ராசிநாதன் சூரியன், ராஜகிரகமே இவர்களுடைய ராசிநாதனாக வருகின்றார். சரி, பலன்களுக்கு போகும். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 4, 9க்குரிய செவ்வாய் 10ஆம் வீட்டில் இருக்கின்றார். முதல்ல 10ஆம் வீட்டிலிருந்து ஆரம்பிப்போமே. 4, 9க்குரிய செவ்வாய் 10ஆம் வீட்டில் இருக்கின்றார். பழைய பதிவுகள் எல்லாம் குரு பெயர்ச்சியினுடைய பதிவுகளில் பார்த்தோம். 10இல் குரு, பதவியில் மாற்றம், அதெல்லாம் சொன்னோம். இந்த செவ்வாய் 10ஆம் வீட்டிற்கு வருகின்ற காலத்திலே பதவியில் ஒரு மாற்றங்கள் குரு ஏற்படுத்தினாலும் நல்ல உயர்வை ஏற்படுத்தக்கூடிய பதவிகள் எல்லாம் ஒரு வளர்ச்சிக்குண்டான காலகட்டமாக, தொழிலிலே ஒரு முன்னேற்றத்திற்குண்டான காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகின்றது. சிம்மராசி நண்பர்களுக்கு பதவி, தொழில் உயர்வுகள், அதே போல் சிறிது நாளாகவே எனக்கு வேலைக்கு சரியாக ஆள் அமையல, எங்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் யாரும் எனக்கு விசுவாசமாக இல்லை, வேலையை விட்டு போயிட்டே இருக்கிறாங்க, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது போன்ற நிலையும் இருந்திருக்கும். இப்போ இந்த செவ்வாய் இந்த மாதத்தில் 10ஆம் வீட்டில் இருக்கின்ற காலத்தில் வேலை ஆட்கள் அற்புதமான ஆட்களாக அமைவார்கள். தொழிலிலே ஒரு அபிவிருத்தி இருக்கும். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சுயதொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலையில் உயர்வும், வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ஆகஸ்ட் மாதம்.
10ஆம் வீட்டில் குரு பகவான், அவருடைய பார்வை 2ஆம் வீட்டின் மேலே இருக்குது. 2ல் கேது இருக்கிறாரே, என்னுடைய பொருளாதாரம் ஒரு சீராக இல்லை, நிலையாக இல்லை, ஏற்ற இறக்கமாகவே இருக்கின்றது என்று நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை ஒரு அற்புதம்தான். குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தான் ஓரளவுக்காவது நம்ம என்ன செய்கிறோம், பொருளாதாரத்தில் ஒரு உயர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். குருவினுடைய பார்வை இல்லாமல் இருந்திருந்தால் 2ல் தனியாக இருக்கக்கூடிய கேது எவ்வளோ பொருளாதாரம் நம்ம கைக்கு வந்தாலும் தங்காத ஒரு நிலையை உருவாக்கியிருப்பார். எவ்வளோ பொருள் வந்தாலும் கையில் அந்த காசு நிற்காது. இப்போ குருவினுடைய பார்வை அந்த இடத்துல இருக்கிறதுனால நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்ந்துக்கிட்டே வருது. சிறிது சிறிது பேசக்கூடிய வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்குங்க. யாருக்கிட்டையும் ஒரு எதிர்மறையான விஷயத்தை பேச வேண்டாம், நல்ல விஷயத்தை கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசி அதிபதினா மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இதனால் சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லைன்னு சொன்னாலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமாக வாக்குஸ்தானத்தை கொஞ்சம் எடுத்துக்கணும். அதே போல தான் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் 12ஆம் வீட்டில் இருக்கின்றார். சின்ன சின்ன அலைச்சல்களை எல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். சிறு சிறு அலைச்சல்கள் இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் உடனடியாக நடக்கலை, சில பொருள் விரயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, விரய செலவுகள் எல்லாம் நடக்குது. இந்த மாதிரி நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தோடு இந்த விரயங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். அதே போல வீண் அலைச்சல்கள் எல்லாம் குறையும். எடுக்கக்கூடிய காரியங்கள் உடனடியாக நடக்கலை, பல தடவை அலைஞ்சு நடக்கலைன்னு நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க நற்பலன்கள் இன்னும் கூடி வரும். ஏன்னா எப்பொழுதுமே 1, 5, 9ஆம் வீடு வலுவாக இருந்துட்டா ஜாதகத்துக்கு சொல்கின்ற பொழுது அற்புதமான பலனாகவும், கோல்சாரத்திலையும் இந்த விஷயத்தை எடுத்துக்கிறோம். சிறு சிறு வித்தியாசங்கள் இருக்குது. ஜனனகால ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறதுலையும் கோல்சாரத்துக்கு பலன் சொல்கிறதுலையும் வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்த 1, 5, 9 ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோல்சார கிரக நிலையாக இருந்தாலும் சரி, வலுத்துட்டா ரொம்ப நன்மையான விஷயங்கள் கிடைக்கும். அதன் அடிப்படையில் சூரியன் உங்களுடைய ராசியில் ஆட்சியாகக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நிகழுதுன்னு அர்த்தம். இருந்தாலும் சூரியன் வெப்பத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால உடல் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெப்பம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கண்களை கொஞ்சம் அதிகமாக கவனத்தை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம் சிம்ம ராசி நண்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். சரி, சுக்கிரன் ராசியில் தானே இருக்கிறார். 10ஆம் வீட்டிற்குரியவனும் ராசியிலேயே இருக்கிறாரு. ஜென்ம ராசியில் சுக்கிரன் இருக்கிறது பெண் வழியிலே ஆதாயமான விஷயங்களும் நற்செய்திகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன்னா மனைவியை சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் ராசியில் இருந்தால் மனைவிக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை எல்லாம் ஏற்படும். இருந்தாலும் சிம்மராசி நண்பர்களெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். மனைவிக்காக சிறு சிறு ஆபரணமோ ஆடைகளுக்கோ செலவு செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் அதை சார்ந்த விஷயங்களையும் மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய காலம். இந்த காலத்தில் இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் கூடி வரணுங்கிறத நானும் அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். சூரியன் ஆவணி மாதத்தில் உங்களுடைய ராசியில் அமர்கின்ற பொழுது செவ்வாயினுடைய பார்வை இருக்கும். கொஞ்சம் வாகனத்தில் மட்டும் கவனமாக இருங்க, கண்களில் கவனமாக இருங்க. எங்காவது ட்ராவல் பண்ணக்கூடிய காலத்தில் அதே போல் கண்கள் சார்ந்த சின்னதாக ஒரு உபாதை ஏற்படுதுனாலும் உடனடியாக மருத்துவம் சார்ந்த விஷயத்தை பாருங்கள். 2ல் இருக்கக்கூடிய கேது பகவான், 8ல் இருக்கக்கூடிய ராகு, 8ல் ராகு இருந்தார்னா கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் இருக்கும். அதே போல் ஒரு முறைக்கு 2 முறை முயற்சியின் பேரில் பலன் கிடைக்கும். இந்த பகுதிகள் இப்படி இருந்தாலும் சனி பகவானுடைய வக்ரத்தையும் நாம் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம் இல்லையா? 7ல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டிலே சனி பகவான் இருந்தார். 7ல் சனி இருக்கக்கூடிய காலத்தில் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் இணக்கம் இல்லை, கூட்டு தொழிலில் ஒரு சிறப்பாக இல்லை, நண்பர்கள் மூலமாக ஆதாயமான விஷயங்கள் இல்லை, எல்லாம் எனக்கு எதிர்ப்பாகவே இருக்குது. இப்படி நினைத்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை ரொம்ப சிறப்பு தான். பிரிந்த தம்பதியினர் சேரக்கூடிய வாய்ப்பு, நண்பர்களிடையே ஆதாயமான விஷயங்கள், கூட்டு தொழில் கூட்டு முயற்சியில் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு மன கசப்போடு வேறுபாடோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இணக்கமாகக்கூடிய அற்புதமான காலம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். நன்மைகள் நிறைய கூடியிருக்கு. அதே போல் ரொம்ப உடம்பை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்ததுங்க. என்னுடைய மனம் பயங்கர குழப்பத்தில் இருந்தது, மனம் தெளிவாகவே இல்லை, நான் எதை செஞ்சாலும் மனக்குழப்பத்தோடையே இருக்கிறேன்னு நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்திலே மனக்குழப்பங்களெல்லாம் நீங்கும், உடல் உபாதைகளெல்லாம் நீங்கும், ஒரு நல்ல ஆற்றலோடு ஒரு அற்புதமான வளர்ச்சியை நோக்கி ஒரு தன்னம்பிக்கையோடு நகருகின்ற அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம்.
அதே போல் சொத்தில் எனக்கு பிரச்சனை இருந்தது, ஏதோ இடம் வாங்குறேன், இடத்துல பிரச்சனை, அதே போல் வாகனங்களில் பிரச்சனை, சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் ஏற்பட்டுட்டே இருக்கே. இப்படி நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு வாகனத்தில் யோகம், புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற காலம், தாயாரினுடைய ஆரோக்கியம் சீர்படக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். இந்த ஆகஸ்ட் மாதம் உண்மையிலே ஒரு மாற்றத்திற்குண்டான மாதம்தான். இறைவனை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். கொஞ்ச நாளாக என்ன மனசில் தோணியிருக்கும், எதை செய்தாலும் ஒரு நிறைவே இல்லை, மனசு குழப்பமாகவே இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு வகையில் பாதிப்புகள் ஏற்பட்டுட்டே இருக்குது, நிறைய இப்படியெல்லாம் இத்தனை நாட்களாக நம்ம இறைவனை வழிபாடு பண்ணி கடவுளை வழிபாடு பண்ணி நமக்கு ஒரு மாற்றங்களும் இல்லையே என்று நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு இறை வழிபாட்டில் கொஞ்சம் அதிக ஆர்வம் ஏற்படும். நம்ம முன்பே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், கோவிலில் எப்படி வழிபாடு பண்ணணும், இறைவனை பார்க்கின்ற பொழுது கண்களை திறந்து வழிபாடு செய்யணுங்கிறதெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. சுவாமியை பார்க்கும்போது கண்ணை மூடி வழிபாடு பண்ணுறதை விட கண்ணை திறந்து தான் வழிபாடு பண்ணணும். நாம் எந்த இடத்துல கண்ணை மூடி உட்காரணும்னு இருக்குது, அந்த கோவிலினுடைய வளாகத்தை சுற்றி வருகின்ற ஏதோ ஒரு பகுதியில் ஒரு அமைதியான இடத்துல கண்களை மூடி உங்களுடைய மையத்தில் நின்று உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கணும். எந்த கடவுளை வழிபாடு பண்ணலாம்? சிம்மராசி நண்பர்கள் சிவன் கோவிலில் முடிஞ்ச வரைக்கும் ஓய்வு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளும் தினமும் வழிபாடு பண்ணினாலும் நன்மை தான். அல்லது வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில், இங்கே போங்க அங்கே போங்கன்னெலாம் கூட சொல்லல, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் முதல்ல வழிபாடு பண்ணுங்க. பைரவர் வழிபாடு பண்ணுங்க. பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் கூடி வரும். இன்னும் நற்பலன்கள் அதிகமாக தனி காணொளியாக, இந்த காணொளிகள்லாம் முடிச்சுட்டு தனி காணொளியாக நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்தால் இன்னும் கொஞ்சம் நமக்கு உயர்வு கிடைக்கும், இன்னும் எது எதுலாம் நமக்கு தீர்வு வேணுங்கிறத இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு இப்பொழுதே ஆய்வு செய்து பல குறிப்புகள் பேசுவோமே. முதல்ல இந்த ராசி பலன்களெல்லாம் 12 ராசிக்கும் சொல்லி முடிச்சுட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன செய்தால் இன்னும் நற்பலன்கள் கூடி வருங்கிறத ஒரு தனி காணொலியாக பேசிக்கிட்டே வருவோம். சரி, இந்த ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் தான். வளர்ச்சிக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்துட்டதுன்னா சொல்கின்ற நற்பலன்கள் இன்னும் கூடி வரும். சரி, ஆய்வுக்கு பல விஷயங்கள் இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோமே. ஆகஸ்ட் மாதம் 2024 கன்னிராசி அன்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. ஆகஸ்ட் மாதம் ஆங்கில மாதம் ஒரு மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள், ஆடி ஆவணி. இதில் ஆகஸ்ட் மாதத்தை, ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்கு கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போமே. KANNI RASI நண்பர்கள், இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு அமைதியான ஒரு குணம், காரியத்தை ரொம்ப பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய மனிதர்கள் KANNI RASI நண்பர்கள். சரி, KANNI RASIக்கு இந்த மாதத்தினுடைய கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக பேசுகின்ற பொழுது மாதத்தினுடைய துவக்கத்தில் சூரியன் 11இல் இருக்கிறார். சூரியன் 11இல் இருக்கக்கூடியது அற்புதமான விஷயம்தானே. லாபஸ்தானத்திலே சூரியன் எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபம் பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு நல்ல லாபத்தை உருவாக்கக்கூடிய காலம். இதில் நல்ல லாபங்கள் ஏற்படுது, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஆவணி மாதத்தில் சூரியன் 12ஆம் வீட்டிற்கு வந்துடுவார். 12இல் புதன் இருக்கார், 12இல் சுக்கிரனும் இருக்கிறார். அந்த 12ஆம் வீட்டில் சூரியன் ஆட்சி ஆகின்றார் KANNI RASI நண்பர்களுக்கு. இந்த 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியதே விரயஸ்தானம் தானே. சுக்கிரனும் அங்கே இருக்காரே. சுக்கிரன் அங்கே இருந்தார்னா 2க்குரிய சுக்கிரன், அதே போல் 9க்குரியவன் சுக்கிரன் 12இல். கொஞ்சம் இறைவனை வழிபாடு செய்வதற்கும் அதே போல் ஆன்மீக பயணங்களுக்காக சிறு சிறு செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய காலம். கொஞ்சம் இறை வழிபாட்டிற்காக கொஞ்சம் வெளியில் ஆன்மீக சுற்றுலா போகிறது, வெளியில் பயணம் பண்ணுறது, அந்த தவத்திற்காக தியானத்திற்காக சில இடங்களுக்கு வெளியில் தேடி போகிறது, இதற்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா சூரியனும் தவத்திற்குண்டான கிரகம். அதே போல் 9ஆம் வீட்டிற்குரியவன் 12இல். அப்போது அந்த தியானம், தவம், இறை வழிபாடு இதற்காக வெளியில் பயணம் செய்வதற்காக ஒரு சின்ன செலவுகள் செய்யக்கூடிய காலமாக இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதம். இதை கொஞ்சம் முதல்ல கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது, ஆடம்பர செலவுகளும் நடக்கும். சுக்கிரன் போய் 12இல் உட்காந்தாருன்னா என்ன நடக்கும்? ஆடம்பர செலவுகள் எல்லாம் நடக்கும். நமக்கு என்ன தேவை, இது தேவையா தேவையில்லையா, இதை கொஞ்சம் நிதானிச்சுட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா பொருளை செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி, சேர்ப்பது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆகையினால் செலவு செய்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. 12இல் சுக்கிரன் இருந்தால் ஆடம்பர செலவுகள் எல்லாம் ஏற்படும். ராசியாதிபதியும் 10ஆம் வீட்டிற்குரிய புதனும் அதே 12இல் தான் இருக்கார் இல்லையா? 12ன்னு சொல்லக்கூடியது விரயம்னு சொன்னோம். தொழிலுக்கான முதலீடுகள் எல்லாம் செய்துக்கலாம். புதிய தொழில் துவங்குறோம், புதிய தொழிலை உருவாக்குறோம், இதற்கெல்லாம் சரியான முதலீட்டிற்கு உண்டான காலமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை எடுத்துக்கலாம். 22ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை தவிர்த்துக்கிறதுக்கு உண்டான தீர்வெல்லாம் இன்னொரு காணொலியாக, தனி காணொலியாக அதற்குண்டான தீர்வுகள், ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தீர்வு இருக்குது, என்ன உயர்வுக்கு உண்டானதுங்கிறது தனி காணொலியாக பார்ப்போம். சரி, உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். 7ல் ராகு இருக்கார். இந்த ராசியில் கேது இருக்கிறத நிறைய ராகு கேது பயிற்சியிலெல்லாம் பார்த்துருப்போம். கொஞ்சம் மனம் சார்ந்த குழப்பங்கள் இருக்கும், சரியாக முடிவெடுக்க முடியாது, இதெல்லாம் சொன்னோம். இருந்தாலும் குருவினுடைய பார்வை, 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக என்ன செய்கிறாரு? உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பாதிப்பை பெரிய அளவில் இல்லாமல் பாதிப்புகளை குறைத்து கொடுக்கின்றார் இந்த குருவினுடைய அனுகூலம்னு சொல்லக்கூடியது. சரி, செவ்வாயும் அங்கே தானே இருக்கிறார். 3 8க்குரிய செவ்வாய் 9ஆம் வீட்டில், 9ல் செவ்வாய் இருந்தால் தந்தையாரோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தையாருடைய ஆரோக்கியம், உறவுகளில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்கிட்ட ரொம்ப இணக்கமாக போக வேண்டியது அவசியம். KANNI RASI நண்பர்கள் இல்லைன்னா தந்தையாரோட ஒரு பிரிவு தான் ஏற்படும், அவரோட ஒரு மன வருத்தங்கள் தான் ஏற்படும். இருந்தாலும் தந்தையாருடைய ஆரோக்கியத்திற்கு சிறப்பான காலம் இல்லை. இருந்தாலும் குருவோடு சேருவதால் பெரிய அளவில் பாதிப்புகளை உருவாக்க மாட்டார். அப்படின்னாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா வரும் முன் அறிவதுக்கு தான் இந்த ஜோதிடமே. அப்போ வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி அறிஞ்சுக்கிட்டோம்னா நாம் பேசக்கூடிய விஷயங்களும் நாம் நடந்துக்கக்கூடிய விஷயங்கள்லையும் ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கலாம் இல்லையா? KANNI RASI நண்பர்கள் இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில், அவர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில், கல்வி சார்ந்த விஷயத்துல எல்லாம் சின்ன சின்ன பொருள் செலவுகள் எல்லாம் ஏற்பட்டாலும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம் KANNI RASI நண்பர்களுக்கு. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதத்தில் எதுலேயும் நீங்கள் தலையிடவே வேண்டாம். உங்களுடைய பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் பெரிய அளவில் அதெல்லாம் ஆர்வம் காட்டாதீங்க. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, குறைகள் இருக்குன்னா இந்த மாதத்தில் எதுலேயும் நீங்கள் தலையிட வேண்டாம். கொஞ்சம் வேலையில் அதிகமாக கவனமாக இருங்க. புதிய கடன் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். புதிதாக யார்ட்டையும் போய் கடன் வாங்குறது, யார்ட்டையாவது வேலைக்கான முயற்சியெல்லாம் செய்தீங்கனாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பலன் குறைவாக இருக்கும். இருக்கக்கூடிய வேலையிலேயே இன்னும் கொஞ்சம் அனுசரித்து இருக்கிறதுக்கு உண்டான வழியை பார்ப்போம். ஏன்னா 6ஆம் வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான் வக்ரமாகிறார். கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கிக்க கூடாது. அதே போல் அலைச்சல்கள் பயங்கரமாக இருந்தது. ஒரு எடுத்த காரியம் உடனடியாக நடக்கலை, பயங்கர அலைச்சலாக இருக்குது. ஒரு முறைக்கு 10 முறை அலையிறோம். சரியா ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு அவமானங்கள் எல்லாம் நடக்குது. நான் நல்லது தான் செஞ்சேன், ஆனால் அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு சரியான மரியாதை இல்லை, இந்த மாதிரிலாம் நினைத்த KANNI RASI நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மாற்றம் உருவாகும். பெரிய அளவில் அவமானங்கள் எல்லாம் இருக்காது, கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அவமரியாதை செலுத்தினவர்களெல்லாம் உள்புறமாக ஒரு யோசனைக்கு வந்துடுவாங்க, இவங்களை ஏன் நம்ம இப்படி செய்யணும் அப்படின்னு. நிறைய விரயங்கள் நடந்ததெல்லாம் விரயங்கள் எல்லாம் குறையும். தைரியத்தோடு முயற்சி எடுங்க. முயற்சி நற்பலன்களை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு நற்பலன்களும் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்தவர்களுக்கு இந்த குருவினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்குது. சனி பகவானுடைய வக்கர நிலை சரியாகிற வரைக்கும் மருத்துவம் சார்ந்த குழந்தைகளுக்காக நாங்கள் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம். இது கொஞ்சம் பலன் குறைவாக இருக்கும். இந்த வக்கர நிலை முடியட்டும், அதுக்கப்புறம் நற்பலன்கள்லாம் வரும். தொடர்ந்து காணொலியை பார்த்துக்கிட்டே வாங்க. அதில் மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலைகளெல்லாம் சொல்கின்ற பொழுது மருத்துவம் சார்ந்த விஷயத்தை, அதாவது குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்க்குறவங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய காலத்தை சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கும். சரி, நற்பலன்களெல்லாம் இன்னும் உயர்வாகணும் இல்லையா? இறைவனுடைய வழிபாட்டை தொடர்ந்து பிடிச்சுக்கணும். இந்த மாதத்தில் பாருங்கள், சூரியனை, அதாவது சிவன் கோவிலில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், நான் இங்கே போங்க அங்கே போங்க இந்த மாதிரிலாம் சொல்லலை, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாளாவது வழிபாடு செய்யுங்க. பைரவரை வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக பல பதிவுகளாக நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வருவோம். கோவிலில் வழிபாடு பண்ணும்போது சுவாமியை தரிசனம் செய்கின்ற பொழுது கற்பூர ஆராதனை காட்டுகின்ற பொழுதெல்லாம் கண்களை திறந்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. அந்த கோவில் வளாகத்தை சுற்றி வருகின்ற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உக்கார்ந்து ஒரு 10லிருந்து 15 நிமிடங்களாவது உங்களுடைய மையத்தில் நின்று உங்களுடைய பிரார்த்தனைகளை கண்களை மூடி அந்த இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி பண்ணிடுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதை இந்த மையத்தில் நின்று உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி பண்ணிடுங்க. நிச்சயம் நற்பலன்கள் எல்லாம் இன்னும் கூடி வரும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்ததுன்னா இந்த கோல்சாரத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறையும். ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். கோல்சார கிரக நிலைகளையும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக தியான பயிற்சி, யோக பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் நடத்துகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்குவோம். நேரடி பயிற்சியாகவும் ஆன்லைன் பயிற்சியாகவும் தொடர்ந்து உங்களோட போகலாம். பயிற்சி பயிற்சி பயிற்சியின் பேரில் பலன். தொடர்ந்து பல விழிப்புணர்வுக்கான காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்னும் தொடர்ந்து பேசுவோமே. போதி வணக்கம்.